ஆண்டவர் உலக ரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே Annanur இந்திய தேவசேவம் சார் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த இரண்டாம் மாதம் இரண்டாம் நாள் வெள்ளிக்கிழமை காலை பொழுதிலே அனுதின கன்மலை நிகழ்ச்சி வாயிலாக சந்திப்பிலே கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருக்குள் ஆசீர்வதிப்பாராக. இரண்டாம் மாத வாக்குத்தத்தத்தின்படி உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் நடத்துவாராக. இந்த நாளுடைய தியானத்திற்காக ஒரு வசனத்தை வாசிக்க கேட்போம். ஆபகூக் தீர்க்க தரிசன புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம்.
சமுத்திரம் ஜலத்தினால் நிறைந்திருக்கிறது போல் பூமி கர்த்தருடைய மகிமை அறிகிற அறிவினால் நிறைந்திருக்கும்.
தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவர்? தம்மை அறிகிற அறிவினால் பூமியை நிரப்புகிற தேவன். அல்லேலூயா. எப்படி சமுத்திரம் கடல் தண்ணீரினால் தேவன் என்ன செய்தார்? நிரப்பினார். அதனால் அதுக்கு சமுத்திரம் என்கிற பெயர் வந்தது. அதே போல் என்ன செய்வாராம்? பூமியை கர்த்தருடைய மகிமையை அறிகிற அறிவினால், அவரை குறித்து அறிகிற அறிவினால் தேவன் இந்த பூமியை என்ன செய்வார்? நிரப்புவார். எப்படி நிரப்ப முடியும் அப்படி பார்த்தா, நம்மை கொண்டு நம் மூலமாக தேவன் எப்படிப்பட்டவர் என்பதை நம்மையும் அறிய செய்வார். இந்த பூமியும் அறிந்து கொள்ளும். பூமியினுடைய ஜனங்கள், பூமினா பூமியா அப்படின்னா பூமியில் உள்ள ஜனங்கள் அதை என்ன செய்வாங்க? அறிந்து கொள்வார்கள். எப்படி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, தாவீது ஒரு ஆடு மேய்க்கிறதான ஒரு மேய்ப்பனாக இருந்தான். தேவனை துதித்தான், தேவனை பாடினான், தேவனுக்கு பயந்து வாழ்ந்த ஒரு அற்புதமான மனிதன். சோதரர் அவனை குறித்து தற்காலிகம் சரித்திரம் எடுத்திருக்கிறார்கள். பெற்றோர் அவனை வெறுத்தார்கள், சகோதரர் வெறுத்தார்கள், ஊரார் வெறுத்தார்கள். அதனால் ஆடு மேய்க்க அனுப்பிட்டாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் தாவீது, அப்போ தாவீது குறித்து ஊரார் என்ன நினைச்சிருப்பாங்க அப்படின்னா, இவன் ஒரு ஒருத்தருக்கு பிரயோஜனம் இல்லாத பையன், அப்பா அம்மாக்கே பிரயோஜனம் இல்லாதவன் வேறு யாருக்கு பிரயோஜனப்பட போகிறான் அப்படி அவனை குறித்து ஒரு தரக்குறைவாகவே பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் அவன் எப்போதும் துதிக்கிற மனுஷன். ஆண்டவர், ஆனால் இதை மட்டும் நிப்பாட்ட மாட்டேங்கிறான், இந்த ஆண்டவர் ஒன்றும் தெரியாது போல் அப்படின்னு எத்தனையோ மனிதர்கள் பேசியிருப்பார்கள். இந்த அனுதின கன்மலை நிகழ்ச்சி கேட்ட அருமையான தேவனுடைய பிள்ளை. அதே போல் உங்களையும் ஊரார் நினைக்கலாம், குடும்பம் நினைக்கலாம், சக விசுவாசி நினைக்கலாம், நண்பர்கள், அதெல்லாம் பற்றி கவலைப்படாதீங்க. கர்த்தர் தமது காரியத்தை என்ன செய்வார்? தம்மை அறிகிற அறிவினால் சோதரர் நம்ம கூட இருக்கிறவர் யார் என்பதை மற்றவர்கள் என்ன செய்வார்? கர்த்தர் நிச்சயம் என்ன செய்வார்? அறிய செய்வார். அல்லேலூயா. தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. தாவீதை ஏற்ற சமயத்தில் டக்குன்னு கொண்டு வந்தார் பாருங்க. கோலியாத்து இஸ்ரவேல் ஜனங்களை தூஷிக்க, கோலியாத்து அவளுக்கு விரோதமாய் சத்தமிட, ஜனங்களை பயமுறுத்த கரெக்டாக கொண்டு வந்தார். ஒரே கல்லை அவனை கொண்டு என்ன செய்தார்? கோலியாத்தை வீழ்த்தினார். கர்த்தர் அவனுக்கு சப்போர்ட் பண்ணார். அடுத்த அதிகாரத்தை பற்றினா ஒன்று சாமுவேல் பதினெட்டு ஏழை பாருங்க, வாசிக்க கேட்போம்.
அந்த ஸ்திரீகள் ஆடி பாடுகையில் சவுல் கொன்றது ஆயிரம், தாவீது கொன்றது பதினாயிரம் என்று முறை முறையாக பாடினார்கள்.
ஆ சவுல் கொன்றது ஆயிரம். பாருங்க, இதுவரைக்கும் அந்த ஊருக்கு கர்த்தர் யாரு தாவீது யாருன்னு தெரியாது. ஆனால் இப்போ தாவீது யார் என்கிற அறிவினாலும் நிரப்பினார். தாவீதோடு கூட இருக்கிற கர்த்தர் யார் என்பதையும் அவர்கள் அறிய வைத்தார். இல்லையா? அதனால உங்களையும் அறிய வைப்பார். உங்களுக்குள் இருக்கிற இயேசுவையும் மற்றவர்கள் என்ன செய்வார்? அறிகிற அறிவினால். தாவீதை பற்றியே தெரியாது சரியா, தவறாய் பேசிக்கொண்டிருந்த ஜனத்தின் நடுவிலே கர்த்தர் உன்னோடு இருக்கிறார். அதனால் உங்களை வெளி உலகத்துக்கு காட்டக்கூடிய நேரம் வரும். குடும்பத்துக்கு, சபைக்கு, ஊழியருக்கு, விசுவாசிக்கு நீங்கள் யார், உங்களோடு இருக்கிற கர்த்தர் யார் என்பதை அறிகிற அறிவினால் சபையை நிரப்புவார், வீட்டை நிரப்புவார், குடும்பத்தார் மத்தியில் நிரப்புவார், நண்பர்கள் நடுவிலே தாம் யார் என்பதை அறியவும் அவர் உங்களோடு இருப்பதை அறியவும் கர்த்தர் செய்வார். அந்த அறிகிற அறிவினால் என்ன செய்வார்? நிச்சயம் நிரப்புவார். பவுல அவன் ரோமாபுரிக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா மெலித்தா தீவில் விறகு எடுத்து போடும்போது பாம்பு கடிச்சு, ஏ இவன் பெரிய பாவி, கொலபாதகன் வந்துட்டானே, கடல் கடந்து வந்தால் கூட விடலை அப்படின்னு பார்த்தேன். ஏன் அப்படின்னா அவன் பாம்பு கடிச்சா வீக்கம் கண்டு சாவான், அவன் ஒன்றுமே செய்யலை. பிறகு எண்ணங்கள்லாம் மாறிடுச்சு. கிடையாது, தேவதூதனே வந்திருக்கான் போல அப்படின்னு நினச்சாங்க. சோத்திரம். உண்மையாகவே அவன் தேவ மனிதன் என்பதை தேவனை அறிகிற அறிவினால், கப்பலே அறிகிற அறிவினால் நிரப்பினார், மெலித்தா தீவிலும் நிரப்பினார். உங்களுடைய வாழ்க்கையிலும் எங்கே நீங்கள் யார் என்பதையும் உங்களோடு இருக்கிற இயேசு யார் என்பதையும் அவர் அறிகிற அறிவினால் நிரப்பி நிச்சயம் நடத்துவார். நான் நல்ல பிதாவே, இந்த அனுதின கண்மொழி நேசிக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் உம்மை அறிகிற அறிவினாலும் நீர் யாரோடு இருக்கிற அவர்களை அறிகிற அறிவினால் நிரப்பி உம்முடைய நாமத்தை உயர்த்த போகிற அப்படின்னாலே ஸ்தோத்திரம். இயேசு நிமித்த ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. நாளை காலை அனுதின கண்மொழி சந்திக்க வரைக்கும் தேவ கிருபை நம்மை தாய் நடத்துவதாக. ஆமென்.